ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
நம்ம நாட்டில் என்ன வெள்ளமோ நடக்குது, என்ன எல்லாமோ நடந்துட்டு இருக்கு, என்ன எல்லாமோ இருக்கு, எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கற்பழி என்ன, வன்முறைகள் என்ன, பலாத்காரங்கள் என்ன, போதைப்பொருள், கஞ்சா, இதெல்லாம் நடக்குது. ஆனால் அத்தனை பேரையும் நமக்கு தண்டிக்கிறோமா என்ன? ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நடிகை, தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் கொடிகட்டு பறந்த ஒரு நடிகையான கஸ்தூரி இன்னைக்கு வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது. கல்கத்தா அரசுக்கு முழுக்க அது வேதனை அளிக்கிறது. கஸ்தூரி வந்து ஒரு சம்பவத்தை அவங்க வந்து கொஞ்சம் கீழ்த்தரமாவோ இல்லை கொஞ்சம் ஏதாட்டு பேசியிருக்காங்க, அதற்காக சட்டம் தண்டிக்க, அதற்காக இதுவுமா எத்தனை விஷயங்களே இருக்கிறது, எவ்வளோ விஷயங்களே வெளியில கிட, அத்தனை விஷயங்களை விட்டுட்டு இந்த விஷயத்துக்கு நம்ம கஸ்தூரியை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி அவங்கள ஜெயிலில் அடைக்கிறது வந்து சரியா படுறா புரியலைங்க. இந்த நாடு இன்னைக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு பெரிய விஷயமா நீங்கள் போய் எடுத்து இதை போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க உள்ள. அந்த கஸ்தூரிமாவுக்கு சரி பேசிட்டாங்க, மன்னிச்சு விட்டுருக்கலாம். அதை நீங்கள் இது ஒரு அரசியலா நீங்கள் பார்க்குறீங்க. சரி, அரசியலாக பார்க்குறீங்களா? இப்போ இந்த நம்ம உலகத்தில் வந்து என்ன வேலை நடக்குது அதையாவது நீங்கள் பார்க்குறீங்க. தமிழ் சினிமாவில் வந்து பெரிய பெரிய படங்கள் எல்லாம் நடித்து பெரிய ஹிட்டு படங்கள் எல்லாம் கொடுத்த மிகப்பெரிய ஒரு நடிகை. அந்த காலத்தில் வந்து ஒரு கொடிகட்டு அந்த பிரபு கூட, நடிகர் பிரபு கூட வந்து ஜோடியாக நடித்து பல படங்கள் வந்து அவருக்கு பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகை என்று தான் சொல்ல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகை இன்னைக்கு வந்து வன்முறையை தூண்டி பேசுவதற்காக வேண்டி அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். சரி, அவங்க பேசினது வன்முறையாக இருக்கட்டும், ஒரு வார்த்தை வன்முறையாக பேசினால் மன்னிப்பு இல்லையா இந்த உலகில்? இன்னைக்கு பேசியதுக்கு மன்னிப்பே இல்லையானா செஞ்சவங்களுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்னு தான் நம்மளுடைய அந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா ஐயா? இந்த மாதிரி சம்பவத்துக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி நீங்க உள்ள வைக்கிறதுக்கு இதுல என்ன அரசியல் இருக்கிறது? இதை பத்தி வானதி சீனிவாசன், அதாவது பிஜேபி எம்எல்ஏ தலைவர் வந்து பேசியிருக்காங்க. அது வந்து சட்டத்து புறம்பாடாக நிறைய விஷயங்களை பேசினா அவங்களுக்கு தண்டிக்கப்பட வேண்டும், தண்டனை கொடுக்க வேண்டும் என்று. இதெல்லாம் அவதூறவங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க தலையெடுத்து பேசாத இந்த வானதி வந்து இதுக்கெல்லாம் தலையெடுத்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த கஸ்தூரி விஷயத்துல வந்து இன்னைக்கு அடங்கியிருக்கு. இது உண்மையிலே வந்து பெரிய ஒரு ரீச்சாக மாறப்போகிறது. அதை நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க. நம்ம உலகத்துல வந்து கல்கத்தால வந்து கடந்த தினங்கள் முன்பே பல விஷயங்கள் நமக்கு தெரியுது. இப்போ வர கேஸ் நடந்துட்டே இருக்கு. என்ன விஷயத்தை நமக்கு அடிச்சு ஒழிச்சு சாந்தப்படுத்தி வைத்திருக்கோம்? எல்லாமே கற்பழிக்கிறான், கொலை செய்கிறான், போதைப்பொருள் கஞ்சா பொருள் எல்லாம் கடத்துறான், எல்லா வரையும் நமக்கு மன்னிச்சு விடுற மாதிரி தான் கேஸை நீட்டிகிட்டே போறாங்க. தண்டனை யாருக்கு கிடைக்குது? ஆனால் இது பெரிய தண்டனை பெற போலீஸ்ல பரப்படா.
அவங்கள சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க. இது ஒரு நியாயமாப்படுதா? ஒரு மனுஷன் வன்முறையாக தூண்டினோடனே அவங்களுக்கு வந்து ஒரு சட்ட விரோதமான போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறது தலையெழுத்தா? இல்லை, மன்னிக்கப்படலாம். அவங்க மன்னிப்பே கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டு போகிறதாண்டு நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதை பற்றி நீங்கள் பார்க்க, இதை நீங்கள் தூண்டுதலாக பார்க்குறது கண்டிப்பாக வேதனை அளிக்க தமிழக மக்களுக்கும் தமிழக நடிகர்களுக்கும் இது ஒரு வேதனை அளிக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் சும்மா விடக்கூடாது. கஸ்தூரிக்கு நமக்கு அவங்க வந்து பல விஷயங்கள் வந்து குரல் கொடுக்குறவங்க தான், நல்ல விஷயங்களுக்கும் குரல் கொடுக்குறவங்க தான், நியாயத்துக்கும் குரல் கொடுக்குறவங்க தான். ஆனால் ஒரு வன்மையான ஒரு விஷயத்தை, வன்மை தண்டிக்கப்படும் அளவிற்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள தண்டிக்கப்படுவது வந்து எந்த விதமான நியாயம் கிடையாது. நாட்டில் எவ்வளோ விஷயமே போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சாதாரணமாக இது வந்து ஒரு விஷயமா எடுத்து நமக்கு கைது பண்ணி இது பண்ணுறது, இதில் ஒரு அரசியல் பார்க்குறது வந்து பிடிக்கலைங்க. இந்த நாடு எப்படி போய் கொண்டிருக்கிறேன்னு நமக்கு புரியலைங்க. அந்த அளவுக்கு இந்த நாடு போயிட்டு இருக்கு. நீங்கள் இன்னைக்கு கஸ்தூரியை வந்து இந்த அளவுக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகும்போது நிச்சயமா அந்த தமிழ் சினிமாவில் வந்து அவங்க வந்து பெரிய பெரிய நடிகை, பெரிய ரசிகர் பட்டங்களை வச்சிருந்த ஒரு நடிகை, அந்த அளவுக்கு ஒரு நடிகைக்கு நிச்சயமாக அந்த சம்பவத்தில் ஒரு அவமானம் ஏற்பட்டு இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, இதை தாண்டி அவங்க வருவாங்க. இதே போல நிறைய விஷயங்களை சர்ச்சையாக பேசி யூடியூப்பிலே பெரிய பெரிய இதாக பேசி கொண்டிருப்பவர் தான் கஸ்தூரி. தைரியமான பெண்கள், தைரியமான நடிகை என்று நமக்கு பெண்களை பார்த்து நமக்கு இங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும். பெண்கள் பயப்படுகிறார்கள் என்று நாம் பார்க்கும்போது, தன்னம்பிக்கையான ஒரு பெண் உருவாகும் போது அதை நீங்கள் அழிக்க பார்க்குவது தான் நம் இந்தியாவின் கடமை என்பது இப்போதாவது உங்களுக்கு புரிகிறதா? நம் இந்திய நாடு எந்த அளவுக்கு சீர்குலைகிறது என்று. அதை இது போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்பேற்பட்ட விஷயங்களுக்கு நம் அரசு அதிகாரங்கள் நடவடிக்கை எடுக்கிறது என்றால் குற்றம் செய்பவர்களை ஏன் இந்த உலகம் தண்டிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் நீங்கள் தலை வணங்குங்கள். நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும், இங்கே நன்மைகள் சுரக்க வேண்டும். இதை நமக்கு மறக்கக்கூடாது. இப்பேற்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்கிறார்கள் என்றால் எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது, அத்தனை நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அல்ல. அதுதான் நம்மளுடைய கேள்வியும் எச்சரிக்கையும். இது கஸ்தூரியை நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ண வச்சு இந்த மாதிரி விஷயத்துல வந்து அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கிறது, அதற்கான முழு இது மன்னிப்பு கேட்ட பிறகும் நீங்கள் மீண்டும் அதை நடவடிக்கை எடுக்கிறதுன்னு பார்த்தால் இதில் அரசியல் தந்திரம் இருக்கிறது. இந்த நாடும் திருந்தாது, மக்களும் திருந்தாது என்றதை மீண்டும் நிரூபித்து காட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.